அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் சித்திரை பெருந்திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று தேர் திருவிழா இன்று காலை தொடங்கியது. தேர் திருவிழாவில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். மேலும் ட்ரோன் மூலமாக தேரின் மேல் மலர்கள் தூவப்பட்டது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அளிப்பேன் என்று அருள்வாக்கு சொன்னதாக ஆன்மீகம் கூறுகின்றது. அன்பார்ந்த பெண்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் கணவரின் நலத்தில் அவன் நமக்கு அருளை வாரி வாரி வழங்கப் போகின்றான். அதற்காகத்தான் நாம் இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஜீவனை அமைதிப்படுத்துவது என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நாத மந்திரத்தை நம் நாவிலே ஒலிக்க வேண்டும். பஞ்சாட்சர மந்திரத்திற்கு இல்லாத எந்த ஒரு அற்புதமும் எதற்கும் இல்லை என்று சொல்லுவார். பிறவி பிழைக்கு பேரருள் புரிய வா வா என்று இதோ மக்கள் தேர்வடம் பிடிக்க காத்திருக்க இதோ அந்த அற்புத நேரிய அந்த ஆடல்வல்லான் இங்கே அருள்மிகு பிறவி மருந்தீசனாக காத்திருக்கின்றான். நம்முடைய அவனுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி அவனை வீதிதோறும் அழைத்துச் சென்று பார், எங்களுடைய வாழ்க்கையை பார், நீ கொடுத்த இந்த வாழ்வை பார் என்றெல்லாம் காண்பித்து நம்முடைய அருமைகளையும் பெருமைகளையும் அவனுக்கு உரைக்கின்ற அற்புத நாளாகிய இந்த நாளில் மக்கள் எல்லோரும் ஆர்வமாக கூடியிருக்கின்றார்கள். ஊரை அழித்து உள்ளே பெருக்குகின்ற நாதமாக இருந்து முன்னே கூடியிருக்கின்றோம். இந்த கண்கொள்ளா காட்சியை காண்பதற்கு எத்தனை பிறவிகள் இருந்தாலும் போதாது, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் போதாது என்று இங்கு மக்கள் எல்லோரும் கூடி வைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டித்து விடுத்தேன் என்று சொல்லுவார். இந்த எப்பொழுது நம்முடைய இந்த வீடு பேறு கிடைக்கும் என்றால் அந்த பரமனின் அந்த திருவடி ஆலிலரும் பாவாய். இறைவா, உன்னை நாடி வந்தோம். நீ கொடுத்த இந்த கண்கள் உன் அழகை காண்பதற்காக மட்டும்தான். நீ கொடுத்த நான்கு முதுமைகள் பூட்டிய அந்த தேரிலே நாயகன் வலம் வருகின்றான். ஆடுகின்ற தோரணங்கள் அழகாய் மிதத்திருக்க ஆடுகின்ற தோரணங்கள் பேசும் வேதம் துறையேவா, காவாய் கனக துறையேவா, கைலை மலையானே வா வா என்று இதோ தேர்விடம் பிடித்து இழுப்பு ஆயிரம் காட்டிய நாயகன் அண்ணாமலையான் வருகின்றார். உள்ளோர்களுக்கும் வெளியில் உள்ளோர்களுக்கும் இவ்விடத்திற்கெல்லாம் தன்னுடைய அருளை வாரி வழங்குகின்றார். அந்த அருளை பெறுவதற்கு வாருங்கள் அன்பர்களே. அகில் புகை இங்கே.